சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு நாங்கள் போன வருஷத்துக்கு தொழிலுக்கு போன இடத்துல எங்களை கடலில் வச்சு பிடிச்சாங்க நேவி. என்ன பிரச்சனைன்னு கேட்டால், நாங்கள் எல்லை தாண்டி வந்த பிரச்சனையில தான் எங்களை அரெஸ்ட் பண்ணாங்க நேவி. கடலில் எல்லை இல்லைன்னு சொல்கிற நீங்கள் ஏன் இந்த எல்லையை போடுறீங்க கடலில்? நாங்கள் சுதந்திரமாக தொழில் செய்கிறதுக்கு செய்யலாம் தானே. அதைத்தான் நான் இந்த இதில் நான் கேட்க வேண்டி, அதுதான் உங்களை தயவாக கேட்குறேன். இந்த எல்லை தாண்டி இந்த பிரச்சனை வந்து நாங்கள் எங்களை நெடுந்தீவுக்குள்ளே வச்சு தான் பிடிச்சாங்க நேவி. நெடுந்தீவு நேவி தான் எங்களை ஆட்களை பிடிச்சிட்டு போனாங்க. இப்போ எல்லை தாண்டுற பிரச்சனை வந்து இப்போ என்னன்னு சொல்கிறது? இந்த இழுவை படகுகள் வடகுல இழுவை படகுகள் வருதுன்னு சொல்கிறீங்க, இது வருதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் இது நம்மளோட இலங்கை ஆட்களை என்ன எல்லை தாண்டுற பிரச்சனைன்னு பிடிக்கிறாங்க இலங்கை நேவி. இந்த பிரச்சனைக்கு ஒரு இது ஒன்று கேட்கணும்னு நான்.
சீரும் பருவகாலம் எப்பொழுது மாறும் எதுவுமே தெரியாது. ஓ தெரியும், அப்படியெல்லாம் நடக்கும். கிட்டடியில் முறை மீன் பாஞ்சு ஒரு ஆள் குத்தி செத்துறார், நடக்கும். இரைக்கு மீன் தேடி போனவன் மீனுக்கு இரையாகிறான். இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு கடலுக்கு போறன், மீன் பிடிக்க போறேன்னா இவ்வளவு துணிவு வேணும் சொல்லுவா இருக்கிறது. ஏன் விவசாயிக்கு தான் நிலம், அவன் தன்னை காணுக்கு வேலி போட்டு தான் செய்வான். அவன் அறுக்கிறத கூட தன்னை வீட்டை வைப்பான், கவனமாக மூட்டைகளில் கட்டியெல்லாம் கொண்டு வைப்பான். அவன் தன்னை விவசாயத்துக்கு ஒரு ஆள் உதவிக்கு வேலைக்கு ஆள் என்றால் கூலிக்கு ஆள் பிடிப்பான். ஆனால் மீனவர்களுடைய வாழ்க்கை என்று ஒன்றுமே இல்லை. எல்லைகளற்ற விளைநிலம், சுதந்திரமான அறுவடை, வலை பாரம் கம்பா பாரமாயிருந்து இழுக்கலை என்று சொன்னால் குழந்தை சத்தப்பட்டால் ஊரெல்லாம் ஓடி கூடியிருக்கிறது. ஒற்றுமை எங்கே இருக்கிறது தெரியுமா? மீனவ சமுத்திரம் தான் இன்றும் இருக்கிறது. கூட்டாக சாதிக்க பிறந்தவர்கள்.
ஊடகவியலாளரையும் கொண்டு அந்த பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் வெளிக்கொண்டு வந்திருந்தோம். அந்த பிரச்சனைகளை இன்றைக்கு அதன் பின் பல்வேறு இலங்கையில் இருக்கின்ற தூதரகங்கள், மிகவும் முக்கியம் வாய்ந்த தூதரகங்களுடைய பிரதிநிதிகள் நேரடியாக அந்த தீபங்களையும் சென்று பார்வையிடார்கள். அந்த மீனவர்களுக்கு இருக்கிற சவால்கள், மீனவர்கள் எதிர்நோக்கிற பிரச்சனைகள், மீனவர்கள் இந்த யா இந்த இலங்கை தீவினுள் செல்வந்தராகவும் செழிப்பாகவும் வாழ வேண்டியவர்கள் இன்றைக்கு படும் இன்னல்களை, இன்றைக்கு அவர்கள் அந்த இடத்துல தொழில் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். அதே போல எங்களுடைய சிலாவத்துறை முஸ்லிம் சகோதரர்களுடைய துறையாக இருக்கலாம். அந்த துறைகளில் அவர்கள் மீன்பிடிப்பதற்கு அல்லது அவர்களுடைய துறையை மீனவத்தை முன்னெடுப்பதற்காக பல சவால்களை எதிர்நோக்கி இருந்தார். அவர்களோடு சேர்ந்து அவர்களுக்கான அந்த போராட்டத்தில் அந்த இளையோரை ஒன்று சேர்த்து அவர்களுடைய ஜனநாயக ரீதியில் அந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான பல செயல் திட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருந்தோம். அதன் ஒரு சில வெற்றிகளையும் நாங்கள் அதில் நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கிறது.
வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று முதன்மையான கருத்தாக இருக்கும். எனவே நாங்கள் எங்கள் எதிர்கால சந்ததியும் கருத்தில் கொண்டு அதை கவனம் எடுக்கணும் கேட்டுக்கொள்கிறேன். நான் நேரம் பிந்திய காரணத்தால் நான் முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி.
அந்த வகையிலே நாங்கள் யார் என்றும் நாங்கள் யாரில்லை என்றும் தெளிவாக கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றனர். வடக்கு கிழக்கு மீனவர்கள் படுகின்ற துன்பம் என்னவென்று சொன்னால், இந்த சட்டவிரோதத்தினால் பாரம்பரிய மீனவ முறைகளை கைவிட்டு நவீன முறை தொழில் முறைமைகளை கையாள்வதால் மீனவர்கள் மிகவும் சிரமப்படுகின்றார்கள். மற்றது சட்டவிரோத செயல் தொழில்கள் தொழில் முறைமைகளில் ஈடுபடுவதாலும் பாரம்பரிய மீனவ மீனவர்கள் மிகவும் சிரமப்படுகின்றார்கள். எங்களுடைய வடமாகாணத்தை பொறுத்தவரையில் எங்களுடைய பிரதேசங்களிலே மீனவர்கள் இந்தியன் இழுவப்படகின் மூலமாக பல தொழில் அசௌகரியங்களை சந்திக்கின்றார்கள். நாளாந்தம் பல லட்சக்கணக்கான தொழில் அழித்தொழிக்கப்படுகின்றது. அது உண்மையிலே அரசாங்கம் கண்டும் காணாமல் இருக்கின்றது என்றுதான் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் அரசாங்கம் நினைத்தால் அதை உரிய நடவடிக்கை எடுத்து நிறுத்த முடியும். ஒரு இரவிலே எத்தனையோ ஆயிரம் படகுகள், குறிப்பாக எங்களுடைய நெடுந்தீவு, புங்குடுதீவு கரையோரங்களிலே இந்திய இழுவ படகுகள் வந்து போகின்றதை கரையோரங்களில் இருக்கின்ற கடற்படையினர் அவதானித்தும் ஆனால் அதை தடை பண்ணாமல் ஏனோதானோ ஒன்றிருக்கின்றனர். இதனால் எங்களுடைய மீனவர்களுடைய சொத்துக்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் கூறி விடைபெறுகின்றேன்.
பல்கலைக்கழகம் பல்கலைக்கழகம்.
அரசாங்க அதிபரோட ஒரு நல்ல ஒரு மீட்டிங் ஒன்று போட்டிருந்தோம். அப்போ எங்களுக்கு சரியான ஒரு தீர்வு வழங்கலை. உண்மையாகவே இந்த களங்கட்டி வலை உடனே அகற்றப்பட வேணும். இதில் வந்து எதிர்வரும் சந்ததியருக்கு வந்து இந்த மீன் இனமே இல்லாமல் போகுது. தற்பொழுது நாம் மீன்கள்லாம் பார்க்குறோம். இன்னும் நினைக்கிறேன் ஒரு அஞ்சு பத்து வருஷத்தால் நம்மளோட பிள்ளைகளுக்கு படமாக தான் கீறி காட்டணும், இதான் மீன். ஏன்டா அந்த வலையில் வந்து அளவுக்கு அதிகமாக மீன்கள் அகப்படுறது, அந்த பொடி பொடி மீன் இனமும் அதை பாட்டு அழிஞ்சு போகுது. இதை உடனே நீங்கள் இயலுமா இருந்தால் அவங்களோட இது மூலம் எங்களுக்கு இப்போ தெரியப்படுத்தி எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்தரணும். அதே போல சந்தர்ப்பத்தை வழங்கியதுக்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்கிறேன்.
அந்த வகையிலே நாங்கள் யார் என்றும் நாங்கள் யாரில்லை என்றும் தெளிவாக கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றனர். வடக்கு கிழக்கு மீனவர்கள் படுகின்ற துன்பம் என்னவென்று சொன்னால், இந்த சட்டவிரோதத்தினால் பாரம்பரிய மீனவ முறைகளை கைவிட்டு நவீன முறை தொழில் முறைமைகளை கையாள்வதால் மீனவர்கள் மிகவும் சிரமப்படுகின்றார்கள். மற்றது சட்டவிரோத செயல் தொழில்கள் தொழில் முறைமைகளில் ஈடுபடுவதாலும் பாரம்பரிய மீனவ மீனவர்கள் மிகவும் சிரமப்படுகின்றார்கள். எங்களுடைய வடமாகாணத்தை பொறுத்தவரையில் எங்களுடைய பிரதேசங்களிலே மீனவர்கள் இந்திய இழுவப்படகின் மூலமாக பல தொழில் அசௌகரியங்களை சந்திக்கின்றார்கள். நாளாந்தம் பல லட்சக்கணக்கான தொழில்கள் அழித்தொழிக்கப்படுகின்றது. அது உண்மையிலேயே அரசாங்கம் கண்டும் காணாமல் இருக்கின்றது என்றுதான் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் அரசாங்கம் நினைத்தால் அதை உரிய நடவடிக்கை எடுத்து நிறுத்த முடியும். ஒரு இரவிலே எத்தனையோ ஆயிரம் படகுகள், குறிப்பாக எங்களுடைய நெடுந்தீவு, புங்குடுதீவு கரையோரங்களிலே இந்திய நிலுவ படகுகள் வந்து போகின்றதை கரையோரங்களில் இருக்கின்ற கடற்படையினர் அவதானித்தும் ஆனால் அதை தடை பண்ணாமல் ஏனோதானோ ஒன்றிருக்கின்றனர். இதனால் எங்களுடைய மீனவர்களுடைய சொத்துக்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் கூறி விடைபெறுகின்றேன்.
Audio Jungle.